இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
ஏய், இவன் என்ன வெளில படுத்து தூங்கிட்டு இருக்கா? எவ்வளோ பனி விழுகுது, வெளில படுத்து தூங்கிட்டு இருக்கா? ஏன்? வீட்டிலேருந்து கிளம்பும்போது நைட் டைமாக இருக்கு, எங்கே பார்க்காம திரும்பி போயிடுவோமோன்னு நினச்சேன். முன்னாடி வாசல் வழியே வந்தால் மாட்டி போனேன். பின்னாடி செவரி குதிச்சா மேடம் எனக்காகவே காத்துட்டு இருக்க மாதிரி என் கண்ணு முன்னாடி படுத்து தூங்கிட்டு இருக்க. எனக்கு எந்த சிரமமும் கொடுக்கக்கூடாதுன்னு நீ இங்கே வந்து படுத்துக்கிட்டியா? நான் வருவேன்னு தெரியுமா என்ன? ஐயோ, ரொம்ப அழகா இருக்குடி.
அம்மா
ஏய் ஹனி, நம்ம ஃபோனில் கூட இவ ரொம்ப ஒரு மாதிரி நல்லா தானே பேசினா, அதனால நம்ம பார்க்க கிளம்பி வந்தோம். என்னாச்சு இவளுக்கு?
அம்மா.
ஹனி, ஏய் ஹனி,
ஐயோ, மறுபடியும் வந்துட்டீங்களா?
நம்மளை பார்த்து ஷாக் ஆவான்னு பார்த்தா மறுபடியும் வந்துட்டேன்னு கேட்குறா. அது
இதெல்லாம் தப்பு.
தப்பா?
இதெல்லாம் என்ன புதுசா இருக்கு? என்ன திடீர்னு இப்படி அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டீங்க?
அடிக்கடி வர ஆரம்பிச்சனா? என்ன உணர்றா? தூக்கத்துல இருந்து இன்னும் முழிக்கவே இல்லையா?
இதெல்லாம் சரியே இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன். கனவுல வரதும் இல்லாமல் தேவையில்லாத வேலையெல்லாம் நிறைய பார்க்குறீங்க.
இன்ட்ரெஸ்டிங். ஓ மேடம், நான் இப்போ கனவுல வந்து நினச்சிட்டு இருக்காங்களா? இது ஒரு ட்ராக் போயிட்டு இருக்கு, என்னன்னு கேட்கலாம்.
என்ன எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? ஏற்கனவே எனக்கு ரொம்ப குளிருது, இப்போதான் கஷ்டப்பட்டு தூக்கம் வர வச்சேன். மறுபடியும் மறுபடியும் வந்து என்ன தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா? நீங்கள் கேட்ட கேள்விக்கு எனக்கு
கேள்வியா? என்ன கேட்டிருப்பேன்? என்ன கேட்டேன்?
ம் ரொம்ப தான்
ஐயோ
இருந்தாலும் ரொம்ப தான் போறீங்க.
ஐயோ, ப்ளீஸ் என்ன கேட்டேன்?
ஏன் கேட்டு உங்களுக்கு தெரியாதா? இங்கே பாருங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. மறுபடியும் மறுபடியும் இப்படி வந்து என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. பக்கத்தில் பாருங்க, ரவுடி இருக்கா. இப்போ எழுந்தா அவ்வளோதான்.
அதெல்லாம் எழுந்திருக்க மாட்டா. என்ன கேட்டேன்னு சொல்லு.
ம் அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, எனக்கு தூக்கம் வருது.
ம், எதுவும் சொல்லாமல் இருந்தாலும் போயிருக்க மாட்டேன். இதில் மேடம் என்னமெல்லாம் சொல்கிறீங்க, அதை எப்படி கேட்காம போகிறது?
இங்கே பாரு, நீ நான் கேட்டதுக்கு பதில் சொன்னா மறுபடியும் வந்திருக்க மாட்டேன்ல. நீ சொல்ல அதனால தான் நான் வந்திருக்கேன். என்ன கேட்டேன்னு சொல்ல.
இல்லையே, நான் பதில் சொல்லிட்டேனே.
சொல்லிட்டியா? என்னடி கேட்டேன்? நீ என்னடி சொன்ன? ஐயோ, மண்டை பிடிச்சிருக்கலாம் போல இருக்கே. கேட்டோன்னு சொல்ல மாட்டீங்களா?
ம் போங்க, எனக்கு தூக்கம் வருது. இங்கே பாருங்க, மணி என்ன ஆகுது? இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க. நான் தூங்க வேணாமா? ஏற்கனவே கஷ்டப்பட்டு தூக்கம் வர வச்சேன், வந்து எழுப்பி விட்டுட்டீங்க. இப்போ மறுபடியுமா? என்னை பார்த்தா பாவமா இல்லை?
அப்போ நான் உன் தூக்கத்தை கெடுக்கிறேன்னு சொல்லு.
ஆ அது அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லையா?
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதோ இன்னைக்கு தெரியாம. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கிளம்பி போங்க, எனக்கு தூக்கம் வருது. என்ன அப்போ வந்தப்போ சீக்கிரமாக போயிட்டீங்க, இப்போ இவ்வளோ நேரம் வரை இருக்கீங்க. கிளம்பி போங்க, நான் தூங்கணும்.
நான் என்ன கேட்டேன்னு சொல்லாம நான் போக மாட்டேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் போனால் போங்க, போகலன்னா இருங்க. நான் படுத்து தூங்க போகிறேன்ப்பா.
தூங்கிடுவியா?
ம்.
தூங்கு பார்க்கலாம்.
ஐயோ, இது என்னடா கொடுமையாக இருக்கு. எத்தனையோ நாள் இப்படிலாம் வெளில படுத்திருக்கேன், பேய் பிசாசுக்கெல்லாம் பயந்து பார்த்துருக்கேன். இது என்ன புதுவித வியாதியா இருக்கு, புதுசாகவும் இருக்கு. இது நான் கேள்விப்பட்டதே இல்லையே. எப்படிலாம் கூட நடக்குமா? இதுக்கு பேர் என்ன?
ம், காதல்.
ஏ தேனு, இதெல்லாம் தப்பு. என்ன இது? கண் போட்டு படுத்துங்க.
ஏய்
ம் நான் கேட்க மாட்டேன்.
இரு இரு. இப்போ இங்க நான் உண்மையா வந்து என்ன பண்ணுவேன்? கனவா இல்லாம நிஜமா இருந்தா? ம் சொல்லு. இப்போ நான் இங்க நேர்ல இருந்தா என்ன பண்ணுவேன்?
ம் யார்கிட்ட காது குத்த பார்க்குறீங்க? நான் என்ன அவ்வளோ முட்டாளா? அது எப்படி இந்த நேரத்தில், அதுவும் இங்கே? ம் நீங்கள் இங்கெல்லாம் வரமாட்டீங்க.
சப்போஸ் வந்துட்டேன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் வரமாட்டீங்க. இந்த கனவு வேறு புதுசாக வந்து என்ன ரொம்ப தொல்லைப்படுத்துது. நீங்கள் போனால் போங்க, இல்லை இருங்க, நான் தூங்க போகிறேன்.
ஏய் இரு. நோ நோ, இனியா என்னடா பண்ற? ம் இதுக்கு மேலே பொறுமை கிடையாது. ஏய் ஹனி.
என்ன நேரில் தான் அப்படி கூப்பிட்டு வந்தீங்க, இப்போ கனவுலேயே கூப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா?
ம் நேரில் கழுவுன எல்லாம் நான் தானே? அதான் அப்படி உன்ன.
ஏதோ தேனு, என்ன என்னாச்சுதா? அது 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 வந்து என்ன, ஏன் கத்துன? எதைய பார்த்து பயந்துட்டியா? அது அது வந்து என்ன கத்துன கிட்ட என்ன அது இதுன்னு இருக்க? என்னத்தா அது? அது சும்மா கத்தி பார்த்தேன். நீ என்ன பண்றேன்னு பார்க்கலான்னு கத்தி பார்த்தேன்.
ஐயோ முறைக்கிறானே.
எது சும்மா கத்தி பாத்தியா? இந்தாப்ல என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏய் ரவுடி, ம் ஏன் கத்துற? யாத்திராத்திரி இப்படி கத்திட்டு இருக்க? அக்கம் பக்கத்துல நேரம் வந்துட்டு என்ன பண்றது?
என்ன நான் கத்துறேனா? நீ கத்துனால தான் எழுந்தேன். எதுக்கு கத்துறேன்னு கேட்டா கத்தி பார்த்தாலும் நான் என்ன பண்றேன்னு பாக்குறதுக்கு. என்னடி பே பைத்தியத்தை பிடிச்சி போச்சா என்ன உனக்கு?
அது நான் தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே உன் பக்கமா திரும்பி படுத்தனா, அப்ப திடீர்னு முழிச்சு பார்க்கும்போது உன் மூஞ்சிய பக்கத்துல பார்க்கும்போது அப்படியே எனக்கு பேயை பார்த்த மாதிரி இருந்தது. அதான் கத்திட்டேன்.
ஏண்டி ஏன் சொல்ல மாட்டேன்? பாவமே தனியாக படுத்திருக்க, அது இந்த மாதிரி நேரத்தில் கூட போய் படுப்போன்னு கொற்ற பணியில் உன் கூட வந்து படுத்தேன் பார்த்தியா? என்னைய பேயுன்னு சொல்லுவேன், காட்டேருன்னு சொல்லுவேன். உன்ன
என்ன கோவப்படுற?
அப்புறம் உன்னை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருப்பேனா? என்னை பேயின்னு சொல்ற?
உண்மையை சொன்ன ஒரு சில பேத்துக்கு கோவம் வருமா?
ஏய்
ஏய் கத்தாத, சின்னம்மா வந்துட்டு போறாங்க.
எங்க அந்த பொம்பளை? இது அவ்வளவு காரணம் அந்த பொம்பளை தானே. அவன் மட்டும் என் கையில கிடைச்சா.
ரவுடி சரி பாடு. என்ன பாதி நேரத்துல இருந்து ஏதோ பெணாத்திட்டு இருக்க, படு.
நான் பெண்ணாத்திட்டு இருக்கேனா? அது சரி, உன் கூட வந்து படுத்தேன்ல, எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயே வேணும்.
சரி விடு, படு, படுத்து தூங்கு.
ம்
தூக்க கெட்டு போகும்ல, காலையில வேலைக்கு வேற போகணும். படு, படுத்து தூங்குடி. நான் வேணா தட்டி கொடுக்கட்டுமா?
என்னமோ தெரியலடி, ஒரு மார்க்கமாக தான் இருக்க. உன்னை அப்புறம் பார்த்துக்கிறேன்.
சரி சரி படு.
ம் எங்கே போகிற இவ்வளோ அவசரமா? என்ன படுக்க வச்சுட்டு?
சிச்சி நான் எங்க போறேன்? இதோ எனக்கு தூக்கம் வருது, அதான் என்ன தான் நீ எழுந்த, அதான் நீ படுன்னு சொன்னேன். இதோ நான் படுக்க போறேன் பாரு.
படு.
ம் தாடி என்ன பண்றாங்க? இங்க எதுக்காக வந்தாங்க? நான் வேற லூசு மாதிரி என்னென்னமோ உடம்பு வச்சுட்டு உங்ககிட்ட.
தூங்கிட்டியா?
ஆ இதோ தூக்கம் வந்துருச்சு.
ம் தூங்கு.
ஹனி ஹனி
ஆத்தாடி இன்னும் போகலையா? ரவுடி மட்டும் பார்த்தா அவ்வளோதான்.
என்ன
ஆ அது தூக்கம் வரலையா? அதான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்.
எதையாவது பார்த்து பயந்துருப்பேன். கண்ணை மூடி தூங்கு, அதான் நான் கூட இருக்கேன்ல.
ம்
என்னன்னு தெரில, இன்னைக்கு ஒரே டயர்டாக தூக்கம் தூக்கமாக வருது. தூங்குறியா?
ம் நீ தூங்கு, நான் தூங்குறேன்.
வாடி.
ஆ
நீ இப்போ இங்கே வரல, நான் அங்கே வந்துடுவேன்.
கடவுளே, ரவுடி இருக்கா.
அவன் நல்லா தூங்குறான், நீ வா.
ம்ஹும்.
ஹனி ப்ளீஸ் வா.
ம்ஹும். நீங்க போங்க.
போக வா. இதெல்லாம் சரியா வராது. நான்
ஆஹா, வேண்டாம், அங்கே இருங்க.
அப்போ வா.
வேணாங்க, சொன்னா கேளுங்க, நீங்க போங்க.
நீ கேட்க மாட்டேன், நானே இங்கே வரேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், இருங்க, நான் வரேன்.
அது
ரவுடி ரவுடி தூங்கிட்டாளா? ஐயோ தூங்கிட்டாளோ?
ஹலோ
பார்த்தது அந்த பார்வை வேறடி, அந்த பார்வை வேறடி.
நெஞ்சில் கேட்குதே துள்ளி துள்ளி ஓடி நீ வந்து போன காலடி.
மேடம். ஐயோ, ம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ பேசிட்டு இருந்தீங்க. ரவுடிலாம் பயங்கரமாக சமாளிச்சா இப்போ என்ன பேச மாட்டீங்களா? அதெல்லாம் இருக்கட்டும், ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க, என்னது? அதை மட்டும் சொல்லு, நான் கிளம்புறேன்.
நல்லா மாட்டிக்கிட்டேன்.